mooligai vaithiyam கற்றுக்கொள்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு. 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு mooligai vaithiyam. சென்னையில் திரு ஸ்ரீபதி பாலையா அப்படிங்கிறவர் mooligai vaithiyam எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறார். அவர் நான் கேட்டதுக்காக 5 நாள் 5 மணி நேரம் mooligai வைத்தியத்தை உங்களுக்காக விருப்பத்தொகை வகுப்பாக நடத்துவதற்கு சம்மதித்திருக்கிறார். எனவே mooligai vaithiyam கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மே மாதம் 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை உங்கள் நேரத்தை ஒதுக்குங்கள். 5 மணி நேர வகுப்பு, டெய்லி 1 மணி நேரம். 5 நாளில் 5 மணி நேரத்தில் mooligai வைத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விருப்பத்தொகையாக. எனவே இந்த வகுப்புல கலந்துட்டு நீங்கள்லாம் பயன்பெறணும் அப்படின்னு நான் விரும்புகிறேங்க. இந்த வகுப்புல கலந்துக்கிறதுனா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் mooligai vaithiyam அப்படின்னு டைப் பண்ணி அதில் வர லிங்க்ல நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகைன்னா என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் ஒரு தொகை செலுத்தலாம். அப்படி செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். நீங்கள் மே மாதம் 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை அந்த லிங்கை பயன்படுத்தி 5 நாளில் 5 மணி நேரத்தில் mooligai vaithiyam கற்றுக்கொள்ளலாம். வீட்டில் உள்ள சமையல் அறையில் உள்ள பொருள்களை பயன்படுத்தி தேவைப்பட்ட பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டு மருந்து கடையில் 2-3 பொருளை வாங்கி எப்படியெல்லாம் பயன்படுத்தி நமக்கு நாமே வைத்தியம் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம். இப்போ எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா, வைத்தியம் கத்துக்கிறது எதுக்குன்னு கேட்டா சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒருத்தர் ஒரு வைத்தியம் கத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அக்கு பஞ்சர் வருமா மூலிகை ஏதோ ஒரு வைத்தியம் கத்துக்கிறாருன்னா எதுக்கு கத்துக்கிறீங்கன்னு கேட்டா இதை கத்துக்கிட்டு நான் செஞ்சு பணம் சம்பாதிக்கணும் வாழ்வாதாரத்துக்கு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. வைத்தியம் என்பது நாம் அனைவர் வீட்டிலும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம். புரிஞ்சுக்கங்க. இப்போ ஒரு சமையல், ஒரு ரசம் வைக்கணும் அப்படின்னா சம்பாதிக்கிறதுக்கு ரசம் வைக்கிறோம். வீட்டில் இட்லி தோசை பொங்கல் செஞ்சு சாப்பிட்றோமா இல்லையா? அதை பெண்கள் கத்துக்கிறாங்களா இல்லைங்களா? அப்போ அது வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியம் தானே. அதே போல் வைத்தியத்தையும் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் தெரிந்து கொள்ள வேண்டும், நமது குடும்பத்தில் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்க்கணுங்கிற எண்ணத்தோட கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதான் எனது வேண்டுகோள். எனவே ஊரில் உள்ள உலகில் உள்ள எல்லா வீட்டில் உள்ள எல்லாருமே ஏதோ ஒரு வைத்தியத்தை கத்துக்கணுங்க. எனவே mooligai vaithiyam என்ற ஒரு அருமையான வைத்தியத்தை 5 நாளில் நீங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறீர்கள். எனவே கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.